Aadhi bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு அட்டகாசமான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து போலீஸோடு சேர்ந்து 4-5 பேர் வந்து வராங்க. வந்தோடனே பாரதியை பார்த்து யார் நீங்கள் அப்படின்னு கேட்டேன். இல்லை, நான் தான் இந்த கம்பெனியோட அக்கௌண்டண்ட்டு அப்படின்னா உங்கள் ஃபைல்ஸ் டாக்குமெண்ட் எல்லாமே முதல்ல எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் வெரிஃபை பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்கு சார் அப்படின்னோன்னா, இங்கே மட்டும் கிடையாது, உங்களோட சாரதா குரூப்பை வந்து மொத்தம் அத்தனை இடத்துலையும் வந்து நாங்கள் செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கணக்கு வழக்கு இல்லாமல் நீங்கள் வந்து காசு நிறையா வச்சுருக்கீங்க அப்படின்னு டாக்குமெண்ட்டில் காட்டாதது இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சார் அப்படின்னு சொன்னோன்னே, நாங்கள் வந்து விசாரித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து பாரதி வந்து முறைக்கிறாங்க. நம்ம பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிட்டாங்க ஸ்வேதா தான் காரணம் அப்படின்னு. அதை வந்து வெளியில் காட்டிக்காமல் பாரதி வந்து கோவத்தோட கண்ட்ரோல் பண்ணிட்டு பதில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் கரெக்டாக ஆதி வராங்க. ஆதி வந்தோடனே, இல்லை உங்களோட எல்லா குரூப் ஆஃப் இதுலேயும் வந்து நாங்கள் விசாரித்து டாக்குமெண்ட்ஸ் செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னப்போ, சரி தாராளமாக செக் பண்ணிக்கோங்க சார் அப்படிங்கிறப்ப ரூம்குள்ளே போயிட்டு வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணுறப்போ வந்து அந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து ஒரு பேக் மட்டும் வருது. அதில் வந்து பார்த்தா கொஞ்சம் காசு வச்சுருக்காப்புல, இந்த காசுக்கு உண்டான அக்கௌண்ட்ஸ் வந்து கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க சார் கொடுக்குறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஏன் எனக்கு மட்டும் அடிக்கடி இதே மாதிரி நீங்கள் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, நான் தான் எல்லா இதுவும் பக்காவாக கொடுத்துருக்கேன்ல அப்படின்னு சொன்னேன். லாஸ்ட் டைம் கூட கொடுத்தேன், இப்போ என்னடான்னா மறுபடியும் நீங்கள் அதே மாதிரி பண்ணுறீங்களே, எனக்கு என்னமோ யாரோ சொல்லி தான் நீங்கள் வேணும்ட்டு பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஹலோ மிஸ்டர் என்ன நினச்சி பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப ஓவராக பேசாதீங்க, இந்த கேஷை நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம், கூட வந்து நீங்களும் வரணும், உங்களை ரொம்ப ஓவராக பேசுனீங்கன்னா உங்களையும் வந்து நாங்கள் உள்ளே தூக்கி வச்சுப்பிடுவோம் அப்படின்னோடனே, பாரதி வந்து செம கோவமாக வந்து பதில் பேச ஆரம்பிக்கிறாங்க. சார் ஒரு நிமிஷம் நில்லுங்க, ஏன் எதுக்கு எடுத்தாலும் எங்கள் பாஸை வந்து நீங்கள் தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே நான் அக்கௌண்ட்ஸில் நான் கொடுக்குறேன், நீங்கள் ஒன்றும் அவரை வந்து அழைச்சிட்டு போக வேண்டிய அவசியம் வராது அப்படின்னு, நாங்கள் எல்லா டாக்குமெண்ட்ஸும் இப்போ பியூராக வந்து கரெக்டாக தான் இருக்குது, எங்களுக்கு கொஞ்சம் டைம் மட்டும் கொடுங்க அப்படின்னு அதிரடியாக பேசுகிறாங்க பாரதி. அதோட இந்த ப்ரோமோ சூப்பராக முடியுது.